ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் பூஜை சாமான்கள் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அந்த தூபத்தட்டு, அந்த தாம்பாளங்கள், அப்புறம் சந்தன பேலா, குங்குமச்சிமிழ், அது எல்லாமே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இந்த குங்குமச்சிமிழ், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே இருக்கும். சங்கு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா ராத்துலேயும் இருக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியாது. பூஜை சாமான்களில் சங்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். சங்கில் வந்துட்டு நம்ம பிரபஞ்சத்தையே ஆற்றுல கொண்டு வந்து வைக்கிற புண்ணியம் அதில் நமக்கு உண்டு. வாஸ்து சாஸ்திர தோஷம் அத்தனையும் அதில் போகும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த சங்கில் வந்து நாதம் ஒன்று ஒலிக்கும் பார்த்தீங்களா, ஓம், அந்த நாதம் வந்துட்டு ஆற்றுல கேட்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சங்கை வாங்கி ஆற்றுல வைக்க முடியுமான்னு பாருங்க. அஷ்டலட்சுமியோட அம்சம் சங்கு. அதாவது பெருமாள் வந்துட்டு அழகாக சங்கு சக்கரத்தை வச்சுக்கிட்டு தான் இருப்பார் பார்த்தீங்களா நாராயணர். ஸோ அதனால் ரொம்ப விசேஷமானது. அவர் கடலில் படுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பிரபஞ்சத்தோட சக்தி அந்த சங்கில் வந்துடும். ஸோ அதை நம்ம ஆற்று கொண்டு வந்தால் பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்ன புண்ணியம் நமக்கு உண்டு. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும்பா. ரெண்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே நமக்கு ஒன்று தான். நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஓட்டை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓலை மாதிரி, அது வந்துட்டு நமக்கு வலது பக்கம் இருந்தால் வலம்புரி சங்கு, அது இடது பக்கம் இருந்தால் இடம்புரி சங்கு அப்படிம்பா. அதுதான், வேறு வித்தியாசம் ஒன்றுமே அதில் கிடையாது. அதாவது வாஸ்து தோஷங்கள் எல்லாமே இதில் போகும் அப்படின்னு சொல்லுவா. அந்த சங்கில் இந்த பக்கம் ஒரு இது மாதிரி ஓடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பின்னாடி நம்மளுடைய பேர், நட்சத்திரம் அண்ட் நம்மளுடைய ராசி அதை வந்துட்டு நம்ம மார்க்கரில் எழுதி வச்சுட்டாலே அதில் பூஜை பண்ணும்பொழுது டெய்லி நமக்கு நம்ம பேரில் தெய்வத்து கோவிலில் அர்ச்சனை பண்ண புண்ணியம் வரும். டெய்லி நம்ம வந்து பிறந்த நாளுக்கு அந்த மாதிரி தான் அர்ச்சனை பண்ணுவோம் பார்த்தீங்களா. இது ஆற்றுல இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுட்டேன்னாக்க நம்மள டெய்லியே நம்ம பேரில் தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ண புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இந்த சங்கில் இருக்கு. நாதம், ஓம்கார நாதம் அப்படின்னு பார்த்தேளா, கார்த்தால அது வந்துட்டு ஓம் அப்படின்னு எப்படி வருது பார்த்தேளா அந்த நாதம். அதாவது நம்ம வந்துட்டு ஒரு சில அதில் வந்துட்டு சைடில் அப்படியே இந்த இது இருக்கும் பார்த்தேளா, அதில் வந்துட்டு நெய்யை, பசு நெய்யை அதில் கொஞ்சம் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னாக்க, ஒரு சில குழந்தையெல்லாம் ரொம்ப நாளைக்கு பேசவே இல்லை, 2 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு பேசலைலாம் சொல்லுவா பார்த்தேளா. அந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன்னா அந்த தீப ஜோதி பரபிரம்மத்தோடு இணைந்து எங்கு நமக்கு குறை இருக்கிறதோ அந்த குறையை போய் சரி செய்து விடும். அத்தனை சக்தி அந்த சங்குக்கு உண்டு. ஸோ அந்த சங்கில் இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வச்சேன்னாக்கா பேசாத குழந்தைகளும் பேசும், கலை ஞானம் வளரும். ஒரு சில பேருக்கு அந்த பாட்டு இதெல்லாம் சரி நன்னா வரலை அப்படின்னா அதிலெல்லாம் பெரிய ஆளாக அவ எல்லாரும் வருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த சங்கில் கொஞ்சம் வெள்ளை தண்ணியை ஊற்றி, அதுக்கப்புறம் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அந்த ஜாதி பத்திரி பற்றியாலா அது, பச்சைக்கற்பூரம், அது எல்லாத்தையுமே போட்டு வச்சுட்டோம்னாக்க அடுத்த நாள் கார்த்தால அது தீர்த்தமாகி கும்பாபிஷேக தீர்த்தமாகி நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே புரோஷனம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு நம்ம ஆற்றுல 2-3 இடத்துல ஊற்றி வச்சுட்டோம்னாக்க தோஷங்கள் அத்தனை பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், பேய் பிசாசுகள் அத்தனையும் ஓடி போயிடுமா, நோய் எல்லாமே தீர்ந்து போயிடும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த சங்குக்கு உண்டு. இது வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சம். இதை வந்துட்டு ஊதவும் செய்வா. அதாவது நம்ம நன்னா ஆற்றுல பூஜை பண்ணும் பொழுது ரொம்ப பெரிய விஷயம் சங்கு ஆற்றுல ஊதுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை வந்துட்டு நம்ம நான் சிவபெருமானையோ இல்லை நம்ம லக்ஷ்மியையோ பெருமாளையோ நன்னா வேண்டிக்கிண்டு அழகாக பூஜை பண்ணப்பட்டவா அழகாக அதை ஊதினேன்னாக்கா ஆற்றுல எப்போவுமே அஷ்டலக்ஷ்மி வந்து உட்காந்துக்கிட்டே தான் இருப்பாள். ரொம்ப விசேஷமானது இது. ஸோ நம்ம ஆற்றுல என் ஆற்றுல ஒரு சங்கு இருக்குது, பட் அது கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா அதுலேயே ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் அதில் இந்த ஃபோட்டோவில் நான் எடுத்து கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்க. உங்கள் ஆற்றுல அந்த மாதிரி ஏற்ற முடியும் அப்படின்னா நன்னா நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏன்னா சங்கு ஆற்றுல இருந்தாலே ரொம்ப விசேஷங்கிறா. சங்கை எப்போவுமே குப்புற திருப்பி வைக்கப்படாது, அது நேராக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அது வந்துட்டு வடக்கு தெற்கா அதோடைய இந்த முனையும் அந்த முனையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறா. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் எல்லாம் நம்ம நல்ல காரியங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதை கேட்டுக்கலாம்ப்பா. இதை வந்துட்டு எத்தனையோ நம்ம செலவு பண்ணுறோம், நம்மளுடைய இதுக்காக எவ்வளோ பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு 500 1000 கொடுத்து ஒரு சங்கை வாங்கி ஆற்றுல வச்சாக்க மேலே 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 நமக்கு தோஷங்கள் எல்லாமே நேர்ந்து நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம குழந்தைகளும் நல்லா இருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் கொஞ்சம் செலவு பண்ணி வாங்கியே வைக்கலாம்ப்பா. அதில் எந்த தப்புமே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சவன் அக்கம் பக்கத்தில் யாராவது இருந்தால் அவள்கிட்ட சிவனடியார்கள்ட்டேருந்து சங்கு வாங்கினா ரொம்ப விசேஷம் அப்படிம்பா. அதே மாதிரி கோவில் வாசலில் அந்த மாதிரி இடத்துல வாங்கி அதை சாமிகிட்ட நன்னா வச்சுவிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் ஒரு கோவிலில் கொண்டு போய் வச்சுட்டு நீங்கள் கொண்டு வந்து ஆற்றுல வச்சுட்டேன்னா ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி ஆற்றுல தயவு பண்ணி பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நன்னா இருக்கும், நன்னா இருக்கும்.